இது IN4NETின் சமூக பார்வை.
ரொம்ப அண்மை காலமாக whatsappல பல புதிய மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போதைக்கு நடந்த சில மாற்றங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த மாற்றங்கள் எல்லாமே whatsapp குரூப் அட்மின்களுக்காண்டி அப்படின்னு சொல்லலாம் நாம. அதாவது ஒரு குரூப் அட்மினை வந்து என்றைக்குமே நம்ம வெளியேற்ற முடியாது. அதே மாதிரி அந்த குரூப் Admin வந்து யாருக்கு அதிகாரம் கொடுக்குறாங்களோ அவங்க தான் அந்த குரூப்புடைய ஐக்கானையும் கொள்கைகளையும் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர ஒரு குரூப்ல வந்து பல பேர் சேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் பர்டிகுலராக ஒரே ஒரு ஆளுடைய சேட்டை மட்டும் நம்ம பிரித்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கேத்தாப்புல கேட்சப் வசதியை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது தவிர ஒரு whatsapp குரூப்ல இருந்து ஒரு ஆள் வெளியே போயிட்டார் அப்படின்னா அவர் மறுபடியும் ஜாயின் பண்றதுக்கான அதிகாரம் வந்து குரூப் Admin தான் கொடுக்கணும். இந்த மாதிரியான பல புதிய மாற்றங்களை ஏன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இயற்கை பேரிடர்கள், அதாவது வெள்ளம், எரிமலை, பூகம்பம் இதெல்லாம் ஏற்படுறச்ச நிவாரண உதவிகளை ரொம்ப கட்டுக்கோப்பாகவும் ரொம்ப ஒழுங்காகவும் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரி பல புதிய மாற்றங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு whatsapp சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.